krishnagiri hosur தேசிய நெடுஞ்சாலையில் தொடங்கப்பட்டுள்ள மேம்பால பணிகளை விரைந்து முடிக்கவும், அட்டக்குறிக்கி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிக்கு மாணவர்கள் கடந்து செல்ல நடை மேம்பாலம் அமைத்து தர தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். krishnagiri மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கையாக அளித்தனர். அதில் krishnagiri hosur தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த மாதம் தொடர் விபத்து நடைபெற்றது. சாலை பணிகளில் ஏற்பட்ட தொய்வே காரணம் என குற்றம் சாட்டி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெறும் சாலை பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அட்டகுறுக்கி எனும் இடத்தில் பொதுமக்கள், மாணவ மாணவிகள் தேசிய நெடுஞ்சாலையை கடந்துதான் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து உடனடியாக நடைபாலம் அமைக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் சூளகிரி ஒன்றிய செயலாளர் பேசுகையில், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக எங்கள் மனுக்களின் மீது நடவடிக்கை எடுத்து சரி செய்யவில்லை எனில் தமிழக வெற்றிக் கழக சூளகிரி ஒன்றியம் சார்பாக பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் krishnagiri மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ், சூளகிரி ஒன்றிய செயலாளர் சிவராஜ், பசவராஜ், திம்மராஜ், சூளகிரி ஒன்றிய நிர்வாகிகளான பார்த்தசாரதி, சபரி, சந்தோஷ்குமார், VCM Muniraj, Pradeep, Ilango, Madhavaraj, Rajkumar, Harish, Satish Babu, Prashanth, Nagaraj, Suresh, Varadarajan, Durai, Laguman, Gokul, Sudhakar, Venkatesh, Jayaram, Prashanth, Murali, Krishnappa, Anji, Kiran, Praveen, Kamlesh, Venkatesh, Rajesh, Balakrishnan, Srinivas, Ashwinkumar, Praveen, Perumal மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அதில் வந்து மூன்று விதமான கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா, சூளகிரி டு hosur நெடுஞ்சாலையில் இருக்கிற கோப்சந்திரம் அப்படின்ற இடத்துல வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக வந்து ஒரு மேம்பால பணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த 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 இடத்துல வந்து ரொம்ப போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல பர்டிகுலர் அந்த இடத்துல வந்து 2.5 வருஷமாக வந்து அந்த ஒரு மேம்பாலத்தை வந்து கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கட்டிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அது கம்ப்ளீட் பண்ண இது இல்லை. இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம சூளகிரி ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாமே போயிட்டு அங்கே ஹைவே டிபார்ட்மெண்ட் கிட்ட பேசணும். அவங்க சொல்கிற ரீசன் என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, மண்ணு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம krishnagiri மாவட்டத்தில் கல்லே நிறைய கிடைச்சிட்டு இருக்கு, மண்ணு கிடைக்கலன்ற ஒரு புதிய ரீசனை சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடியும் போயிட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட்ல பேசணும். அந்த டைமும் ஏதோ ஒரு சாக்கு போக்கு, அந்த ப்ரெசண்ட்டாக என்ன ரீசன் சொல்லணுமோ அதை தான் சொல்கிறாங்களே தவிர வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணதா இது வரைக்கும் இல்லை. ஏன்னா இப்போது இதை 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 இந்த மேம்பால பணி தொடங்கினது கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோர் அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் உயிரிழந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற அவங்களோட வாழ்வாதாரம் அவங்க அதெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இதில் மேக்ஸிமம் வந்து லோக்கலில் இருக்கிறவங்களே நிறைய நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது இன்னொரு கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்டகுரிக்கை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலைப்பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி ரெண்டு பள்ளியும் அந்த ஹைவே பக்கத்தில் இருக்கு. அங்கே வந்து சாலையை கடக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கு. பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கு செல்கிற மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஒரு நடை மேம்பாலம் வந்து சாலையை கடக்கிறதுக்கு போடணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது கோரிக்கையாக நாங்கள் வச்சுருக்கோம். அதே மாதிரி போக்குவரத்து நெரிசல் வந்து சூளகிரி டு hosur வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த இடத்துல வந்து சர்வீஸ் ரோடு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு மூணாவது கோரிக்கை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இது இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து இதுக்கு வந்து உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மேம்பாலம் வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள்ள இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம கிட்ட வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நடை மேம்பாலமும் வந்து நாங்கள் உடனடியாக அதை நேரில் ஆய்வு செஞ்சு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சர்வீஸ் ரோட்டுக்கும் வந்து ஆக்சுவலி சப்படி கிட்ட அடுத்ததாக வந்து ஃப்ளேவர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் ரோட்டும் வந்து நாங்கள் ஹைவே கிட்ட பேசி அதில் என்னால் என்ன பண்ண முடியுமோ அது அந்த அளவுக்கு வந்து நாங்கள் சிறப்பாக மக்களோட நலன் கருதி நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா krishnagiri மத்திய மாவட்டம் சூளகிரி ஒன்றிய தலைமை நிர்வாகிகள் அவங்களோட சப்போர்ட்டில் வந்து இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுக்கும் மேலே அதாவது நான் மேம்பால பணிகளாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் ரோட் போடுறதுல இருந்தாலும் சரி, நடை மேம்பாலம் இந்த செயல்பாடுகளெல்லாம் செயல்படுத்தலை அப்படின்ற பட்சத்தில் krishnagiri மத்திய மாவட்டம் சூளகிரி ஒன்றிய கழகம் சார்பாக அங்கே இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நாங்கள் முன்னிறுத்துவோம்னு சொல்லிட்டு krishnagiri மத்திய மாவட்டம் சார்பாக நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.